கேப்டன் பவுமா யார், அவன் கடந்து வந்த பாதை என்ன என்பதை விவரிக்கிறது இந்த வீடியோ. B B R மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உலக டெஸ்ட் சாம்பியன் பட்டத்தை வெல்லும் கனவு தென் ஆப்பிரிக்காவுக்கு நனவாகியுள்ளது. தென் ஆப்பிரிக்கா அணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு நாக் அவுட் சாம்பியன் பட்டத்தை தவிர வேறு எந்த ஐசிசி பட்டத்தையும் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக வென்றதில்லை என்ற பெரிய ஏக்கத்துடன் இருந்தது. இன்றுக்கு அது முடிவுக்கு வந்துள்ளது. இதில் அந்த அணியின் கேப்டன் டெம்பா பவுமாவின் பங்களிப்பு மிக முக்கியமானது. உலக டெஸ்ட் சாம்பியன் பட்டத்தை வெல்லும் கனவு தென் ஆப்பிரிக்காவுக்கு நனவாகியுள்ளது. தென் ஆப்பிரிக்க அணியில் கேப்டன்ஷிப் மாற்றப்படுவதற்கு முன்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் முதல் ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றை மட்டுமே அந்த அணி வென்றிருந்தது. ஆனால் டெம்பா பவுமா கேப்டனாக வந்தபின் கடைசியாக ஆடிய உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டி தவிர்த்து எட்டு டெஸ்ட் போட்டிகளில் ஏழு வெற்றிகளை தென் ஆப்பிரிக்க அணி பெற்றுள்ளது. ஒரு ஆட்டம் டிராவில் முடிந்துள்ளது. இதுவரை கேப்டன் பவுமா தலைமையில் தென் ஆப்பிரிக்க அணி டெஸ்ட் போட்டியில் கூடுதல் உற்சாகத்தை அளித்தது என்றே கூறலாம். பவுமா தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலக கோப்பையில் தென் ஆப்பிரிக்க அணி சிறப்பாக செயல்பட்டு அரையிறுதி வரை முன்னேறியது. இன்றிலிருந்து பதினைந்து வருடங்களில் எம்பெக்கியுடன் நான் கை குலுக்குவேன். எம்பெக்கி அப்போதைய தென்னாப்பிரிக்கா அதிபராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரும் வருங்கால தென் ஆப்பிரிக்க அணியை கட்டமைப்பதற்கு எனக்கு வாழ்த்து தெரிவிப்பார் என்று டெம்பா பவுமா ஆறாவது படிக்கும் பொழுது எழுதிய கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தார். இன்னும் சில வருடங்களில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்வி பள்ளிகளில் நடக்கும் கட்டுரை போட்டிகளிலும் வேலைக்கான நேர்காணல்களிலும் அடிக்கடி கேட்கப்படும் ஒன்று. ஆனால் சிலர் மட்டும்தான் இந்த கேள்விக்கு அவர்கள் சொல்லும் பதிலை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டுவார்கள். அந்த சிலரில் ஒருவர்தான் தென் ஆப்பிரிக்க கிரிக்கெட் அணியின் கேப்டன் டெம்பா பவுமா. டெம்பா பவுமா தென் ஆப்பிரிக்க அணியின் முழுநேர கேப்டனாக இருக்கிறார். அவர் தலைமையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலக கோப்பையில் தென் ஆப்பிரிக்க அணி சிறப்பாக செயல்பட்டு அரையிறுதி வரை முன்னேறியது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அவர் அடித்த சதத்தின் மூலம் டெஸ்ட் போட்டியில் தென் ஆப்பிரிக்காவிற்காக சதம் அடித்த முதல் கருப்பினத்தவர் என்ற பெருமையை பெற்றார். அதன் பின்பு ஏழு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் தனது இரண்டாவது டெஸ்ட் சதத்தை பவுமா அடித்தார். பவுமா தென் ஆப்பிரிக்காவின் கேப்டன் ஆனதற்கு அவர் கருப்பினத்தவர் என்பதுதான் காரணம் என தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டது. ஆனால் இது குறித்து கருத்து கூறுவதற்கு முன்பு அவர் எந்த சூழலில் தென் ஆப்பிரிக்காவின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்து வரையிலான காலகட்டத்தில் கோல்பாக் ஒப்பந்தத்தினால் தென் ஆப்பிரிக்க கிரிக்கெட் பெரும் பாதிப்பை சந்தித்தது.
ஐரோப்பிய ஒன்றியத்தோடு ஒப்பந்தத்தில் உள்ள நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் எந்த ஒரு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாட்டிலும் சென்று அந்த நாட்டு வீரராகவே கிரிக்கெட் விளையாடலாம் என்பதுதான் கோல்பாக் ஒப்பந்தம். அதன்படி தென் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த பல வீரர்கள் இங்கிலாந்து அணியில் சேருவதற்காக சென்றனர். இந்த சிக்கலில் இருந்து தென் ஆப்பிரிக்க அணி மீள்வதற்குள் அடுத்த சர்ச்சையில் சிக்கியது. தென் ஆப்பிரிக்க கிரிக்கெட் சங்கம் இந்த செயலை அதன் அணி வீரர்களுக்கு கட்டாயமாக்கியது. ஆனால் அப்போதைய தென் ஆப்பிரிக்க அணியின் கேப்டன் டி காக் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேப்டன் பதவியில் இருந்து விலகினார். அதனைத் தொடர்ந்துதான் பவுமா டி டி அணியின் கேப்டன் ஆக்கப்பட்டார். இந்த சர்ச்சையை பவுமா மிகவும் நிதானத்தோடு அணுகினார். அவரது தலைமை பண்பு இந்த விஷயத்தில் சோதனை செய்யப்பட்டது. அந்த சோதனையில் பவுமா வெற்றி பெற்றார். இந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டு டி காக் மீண்டும் அணிக்கு திரும்பினார். டி காக் அதன் பின்பு பவுமா குறித்து பாராட்டியே பேசினார். பவுமா ஒரு மிகச்சிறந்த கேப்டன், மற்றவர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம் என தெரிவித்தார் டி காக். அதன் பின்பு பவுமாவிற்கு ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் அணியின் கேப்டன் பதவியும் வழங்கப்பட்டது. அதிலிருந்து பவுமா தென் ஆப்பிரிக்கா அணியின் முழுநேர கேப்டனாக செயல்பட்டு அணியை ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். மேலும் அணியை பல சிக்கல்களில் இருந்தும் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மேற்கிந்திய அணிக்கு எதிரான போட்டியில் முட்டியிட்டு நிறவெறிக்கு எதிர்ப்பு தெரிவித்த பவுமா உலக கோப்பையில் Kepler Wessels, Hansie Cronje, Shaun Pollock, Graeme Smith, A B de Villiers, Faf du Plessis ஆகியோர் தென் ஆப்பிரிக்காவை வழிநடத்தியுள்ளனர். இந்த வீரர்கள் அனைவருக்கும் வெற்றிகரமான வீரர்கள் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இவர்கள் தென் ஆப்பிரிக்காவை வழிநடத்திய போதுதான் தென் ஆப்பிரிக்காவிற்கு ஷோக்கர்ஸ் என்ற பட்டமும் கிடைத்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற உலக கோப்பையில் தென் ஆப்பிரிக்கா அணி அரை இறுதிக்கு கூட முன்னேறவில்லை. அந்த உலக கோப்பைக்கு பிறகு தென் ஆப்பிரிக்கா அணி பெரிய மாற்றங்களுக்கு உட்பட்டது. கோல்பேக் ஒப்பந்தம் காரணமாக பல வீரர்கள் இங்கிலாந்து அணிக்கு விளையாடும் வாய்ப்புக்காக காத்திருந்தனர். எனவே புதிய ஒரு அணியை உருவாக்கும் சவால் தென் ஆப்பிரிக்க கிரிக்கெட் வாரியம் மற்றும் அணியின் கேப்டன் ஆகியோர் முன்பு இருந்தது. இப்போது சிறப்பாக செயல்படும் இந்த அணியை கட்டமைத்ததில் கேப்டனாக பவுமாவின் பங்களிப்பு அதிகம். புதிய தென் ஆப்பிரிக்க அணியை உருவாக்கி உலகப்பட்டத்திற்கான வலுவான போட்டியாளராக மாற்றியதில் பெரும் பங்கு வகித்துள்ளார் பவுமா. இதற்கு முன் பவுமா அவரது சராசரி பேட்டிங்கிற்காகவும் அணி தேர்வில் உள்ள ஒதுக்கீட்டு முறைக்காகவும் அவரது உயரம் போன்ற பல்வேறு காரணங்களுக்காகவும் அடிக்கடி ட்ரோல் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பையில் தென் ஆப்பிரிக்க அணி அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவிடம் தோற்று வெளியேறிய நிலையில் மீண்டும் அவர் விமர்சனத்திற்கு ஆளானார். ஆனால் இன்று பவுமா தலைமையிலான தென் ஆப்பிரிக்கா அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனையை நிகழ்த்தி அந்த விமர்சனங்களை பொய்யாக்கியுள்ளது. நேரம் ஒரு காரணம் அல்ல, திறமைதான் முதன் என்று நிறவெறிக்கு எதிராக போர் செய்து வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி தலைவர் பவுமா. பிபிஆர் மீடியாவுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
உச்சத்திலே ஒரு சூரியன், நீ பூமை ஜனங்களின் காவலன். உச்சத்திலே ஒரு சூரியன், நீ பூமை ஜனங்களின் காவலன். சட்டத்தின் சட்டைக்கு மூளை கொடுத்தவன், சண்டைக்கும் சாதிக்கும் பாலை தெளித்தவன், குற்றங்கள் செய்தவர் காலை உடைத்தவன், குள்ளவர்களின் தோலை உரித்தவன். உச்சத்திலே ஒரு சூரியன், நீ பூமை ஜனங்களின் காவலன். வாளெடுத்து வீசவில்லை, வறுமை கண்டும் வாடவில்லை. ஓ, வாளெடுத்து வீசவில்லை, வறுமை கண்டும் வாடவில்லை. தாளெடுத்து நீ படித்த பாடம், அதில் கலைந்ததையா ஒரு சிலரின் வேடம். தாளெடுத்து நீ படித்த பாடம், அதில் கலைந்ததையா ஒரு சிலரின் வேடம். சாமி என்றும் பூதம் என்றும் சனாதனத்தை தர்மம் என்றும் பேசி நின்ற வீணர்களின் கூட்டம். உன்னை.